ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூரில் கோவை விழா 18th edition infinity edition சொல்லக்கூடிய இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் ஃபர்ஸ்ட் விஷயமா என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை டான்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா லைட்டிங் வந்து மேப்பிங் பண்ணி ப்ரொஜெக்ஷன் பண்ணி வந்து ஒரு 3D எஃபெக்டில் வேறு லெவலில் இருக்க போகுது. ஸோ அதை தான் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to Coimbatore Vizha Infinity Edition. Are you ready for the magnum opus show titled Sky Dance?
Coimbatore விழா இது வெறும் கொண்டாட்டம் இல்லைங்க. நாம பிறந்த, நாம வளர்ந்த, நாம வாழுற ஊரான கோயம்புத்தூருக்கு நாம செய்யக்கூடிய மரியாதை. நம்ம ஊரோட கலாச்சாரம், சமூக வாழ்க்கை, சிவிக் பிரைடுன்னு சொல்லக்கூடிய குடிமை பெருமை, இது எல்லாத்தையும் உலகறிய செய்ய ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய திருவிழா தான் இது. உங்களை மாதிரி இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனோட பங்கேற்பால தான் இந்த முயற்சி சாத்தியமாச்சு. நவம்பர் 24 தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய நம்ம கோயம்புத்தூரோட கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை ஒரு மாயாஜால பயணத்தின் மூலமா பார்க்க தயாராகுங்க. உலகத்திலேயே அரிய 8 பல்லுயிர் பெருக்கத்தோட மையங்கள், அதாவது பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்ல ஒன்றான வெஸ்டர்ன் காட்ஸ்னு சொல்லப்படக்கூடிய அழகான மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ அமைஞ்சிருக்கு. இந்த நொய்யல் நதிக்கரையில தான் கிமு 1600க்கும் முந்தைய புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கும் இங்க இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க குகை ஓவியங்கள் ஓல்டு சிவிலைசேஷன் இருந்ததை வெளிப்படுத்துது. கிபி 2ஆம் நூற்றாண்டுல கரிகால சோழனால கட்டப்பட்ட மேலை சிதம்பரம்னு அழைக்கப்படக்கூடிய பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், அதோட நேர்த்தியான அழகு, நுட்பமான கலைத்திறனை உலகமே வியந்து பார்க்குதுங்க. கிமு 5ஆம் நூற்றாண்டுல இருந்தே நெசவு மற்றும் பருத்தி ஜவுளி தொழிலுக்கு பெயர் பெற்றது நம்ம கோயம்புத்தூருங்க. நம்ம ஊரு இயந்திர நெசவுக்கு முக்கியமான மையமா மாறுச்சு. இன்னைக்கு உலக அளவுல தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு அழைக்கப்படுது. கோயம்புத்தூர் தமிழ் சினிமாவோட முக்கிய மையமா மாறுச்சு. அந்த காலகட்டத்துல இருந்த சென்ட்ரல் ஸ்டுடியோஸ், பக்ஷி ராஜா ஸ்டுடியோஸ்ல இருந்து தான் சினிமா உலகத்தோட முக்கியமான நட்சத்திரங்கள் நிறைய பேர் உருவானாங்க. டிலைட் தியேட்டர் தான் தென்னிந்தியாவோட முதல் திரையரங்கம் அப்படிங்கிறது சினிமா வரலாற்றுல நம்ம கோயம்புத்தூருக்கு இருக்கிற தனி சிறப்பு. இஸ்ரோவோட விண்வெளி திட்டத்திற்கான ராக்கெட் என்ஜின்ஸ், காம்போசிட் பேனல்ஸ் மாதிரியான முக்கியமான பாகங்களை உற்பத்தி செய்யறது நம்ம கோயம்புத்தூர் தாங்க. உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு 3 பம்புகள்ல ஒரு பம்பு நம்ம கோயம்புத்தூர்ல தான் தயாரிக்கப்படுது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் எப்பவுமே பெருமையான விஷயம்.
விவசாயம் ஒரு பிரதான தொழிலா இருக்கிற நம்ம ஊர்ல தான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கரும்பு ஆராய்ச்சி மையம், பருத்தி ஆராய்ச்சி மையம், இது எல்லாமே வேளாண் வளர்ச்சிக்கு சிறப்பான சேவையை செய்துட்டு இருக்கு. கடந்த 20 வருஷமா எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் கேருக்கு சிறந்த இடம்னா அது நம்ம கோயம்புத்தூர் தாங்க. நம்ம ஊரோட அழகு, சிலு சிலுன்னு வீசுற காற்று, அற்புதமான கிளைமேட், பன்முகத்தன்மை, அன்பான விருந்தோம்பல், இதுதான் ஒவ்வொரு வருஷமும் உலகத்தோட பல இடங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை இங்க ஈர்க்குது. உழைப்பு, விடாமுயற்சி, அன்பு, மரியாதை, ஒற்றுமை, இது எல்லாம் தான் நம்ம கோயம்புத்தூரை இன்னைக்கு வரைக்கும் நிலைநிறுத்தி இருக்கு. வாங்க, நாம எல்லாரும் கைகோர்த்து இந்த பண்புகள் எல்லாத்தையும் பின்பற்றி நம்ம அன்பான அழகான ஊரை ஒரு புகழ்பெற்ற எதிர்காலத்தை நோக்கி அழைச்சிட்டு போவோம்.
ஸ்கை டான்ஸ் தொடங்கின இந்த coimbatorevizha ஒரு வான வேடிக்கையோட தினமும் எல்லாரும் வந்து பார்க்க தயாரா இருக்கீங்களா? Make some noise, coimbatore.
வரும்.
என்ன ஆச்சு?
இந்த நிகழ்ச்சிக்கான நுழைவாயில் பின்புறத்தில் அமைந்துள்ளது.
Thank you so much.
வெளியேறும் வழி பின்புறத்தில் உள்ள ஒரே வாசல் வழியாகும். தயவு செய்து நுழையும் போதும் வெளியேறும் போதும்.
அடுத்ததாக நன்றியுரை வழங்க திரு நீல் விக்கானி அவர்களை அன்போடு வேண்டுகிறோம். I request Mr. Neil.